ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னங்க சொல்கிறீங்க? வேலை எழுதி கொடுத்துட்டீங்களா? உங்களுக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிருக்கா, இல்லை லூஸ் ஆகிட்டீங்களா? வயசு இப்போ தானே 48 ஆகுது, எப்படி பார்த்தாலும் 10 வருஷம் சர்வீஸ் இருக்கேங்க. ஏன் இப்படி செஞ்சீங்க? நம்ம 2 பொம்பளை பிள்ளைகளை கட்டி கொடுக்கணும், வீடு கட்ட வாங்கின பேங்க் லோன் அடைக்கணும், இன்னும் சொச்ச நாளைக்கு கஞ்சியாவது குடிக்கணும். வேலையை எழுதி கொடுத்துட்டு என்ன பண்ண போறீங்க? ஐயோ, இந்த மனுஷனுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சான்னு தெரியலையே. ஏ பிள்ளைகளா வாங்கடி, உங்கள் அப்பனை வந்து என்னான்னு கேளுங்கடி. ஒப்பாரி வச்சா அவன் சம்சாரம். இந்த பாரு, என்னால் முடியலை, இனிமே அங்கே நான் வேலைக்கு போகிறதா இல்லை, உடம்பு ஒத்துழைக்கல, வேற வேலை எதனாச்சும் பார்ப்போம். எழுதி கொடுத்தது கொடுத்தது தான், அம்பட்டு தான், அவங்க சகவாசம் வேணாம். வேற வேலைக்கு போகிறதா? எவன் உங்களுக்கு மாதம் 45,000 ரூபா சொலையா சம்பளம் கொடுப்பான்? அவனவன் 10,000க்கும் 15,000க்கும் 12 மணி நேரம் வேலை பார்த்து சாவுறான். நீங்கள் வேலைக்கு 5,000த்தில் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி 25 வருஷம் சர்வீஸுக்கு அப்புறம் போன வருஷம்தான் 45,000 ஆச்சுன்னு சந்தோஷமாக சொன்னீங்க. இப்போ ஒரு வருஷம் முடியலை, எழுதி கொடுத்துட்டு வந்து எங்களை தெருவில் நிப்பாட்டிட்டீங்களே, எங்கே போய் சொல்கிறது இந்த கொடுமையன்னு திரும்ப புலம்புனான். இப்போ அவனோட சின்ன மக வந்து, ஏன்பா எழுதி கொடுத்தீங்க, ரொம்ப முடியலையா? கவலைப்படாதீங்க, நான் வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொடுக்குறேன், நீங்கள் வேலை பார்த்தது போதும், ரெஸ்ட் எடுங்கன்னு இவனோட மோவாயை பிடிச்சிக்கிட்டு சொன்னான். ஆமாம், இவ வயசு 14 ஆகுது, இப்போத்தான் 9வது படிக்கிறா. இவ என்னைக்கு படித்து வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுத்து காப்பாற்ற பேசுகிறா பாரு பெருசா. நீ சும்மா இருமா, இப்போதைக்கு அப்பா வேற வேலைக்கு போகட்டும், நான் வேலைக்கு போனவனு நின்னுக்கிட்டும். பாவமா அப்பா, அவருக்கு வயசாகுதுல்ல, அவரால் முடிஞ்சா போக மாட்டாரா? அவரை குறை சொல்லாதீங்க, அவரே இந்த வயசுல தாத்தா மாதிரி ஆயிட்டாருன்னா சின்னவ. அப்ப பெரிய மக வந்தா, அப்பா எப்படியாவது இன்னும் ஒரு வருஷம் தாக்குப்பிடிங்க, இந்த வருஷம் என்னோட டிகிரி முடிஞ்சிடும், அப்புறம் நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன், கவலை வேணாம். ஏண்டி எத்தனை வருஷம் சம்பாரிச்சு எங்களுக்கு கொடுப்ப? இப்பவே 21 ஆகுது, 24, அப்புறம் 3 வருஷத்துல உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னா நீ உன் புருஷன் வீட்டோட போயிடுவ, அப்புறம் பழைய குருடி கதவை திறடுங்கிற கதை தான். நீயாவது உங்க அப்பனை ஒழுங்கா வேலைக்கு போக சொல்லு. அங்கே வேலை இப்போ ரொம்ப கொடுமையாக இருக்கு, 5 ஆள் வேலையும் ஒருத்தன் என்கிட்ட கொடுத்து செய்ய சொல்கிறாங்க. முடியலைன்னா நின்னுக்கோ, உனக்கு கொடுக்குற சம்பளத்தில் 3 இளவட்டங்களை வேலைக்கு வச்சு உன்னை விட அதிகமாக வேலை வாங்க முடியும், பழைய ஆளாச்சுன்னு வச்சுக்கிறோம், முடிஞ்சா பாரு, இல்லை நின்னுக்க. நம்ம ஏஜென்ட் ஒருத்தன் அசாம்ல இருந்து ஆள் கொண்டாடுறான், எல்லாம் என் இளவட்டங்க ஒரு நாளைக்கு 14 மணி நேரம் வேலை பார்ப்பாங்க, அவனுக்கு ஈஸி எல்லாம் இல்லை, உனக்கு கொடுக்குற அலவன்ஸ் பிஎஃப் பென்ஷன் எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை, லீவே போடாமல் வேலைக்கு வருவாங்கன்னு சொல்கிறாங்க கம்பெனியில். என் கூட வேலை பார்த்த ஒருத்தன் சீனியர், அவருக்கு இப்படித்தான் சொன்னாங்க, அவர் கேட்கல, பிடிவாதமாக மல்லு கட்டி வந்து வேலை பார்த்தாரு. ஒரு நாள் அவர் டிஃபன் பாக்ஸில் அவனுங்களே கம்பெனி பொருள் ஒன்றை உள்ளார வச்சுட்டு வெளியே போகிறப்ப செக்யூரிட்டியை வச்சு பிடிக்கிற மாதிரி பிடிச்சி வேலை எழுதி கொடு, இல்லைனா போலீஸில் கேஸ் கொடுப்போம்னு மிரட்ட அவர் ஒரு பெனிஃபிட்டும் இல்லாமல் எழுதி கொடுத்துட்டு அழுதுகிட்டே போனார்.
அது மாதிரி அசிங்கப்பட்டு பெனிஃபிட் எதுவும் இல்லாமல் வெளியே வாரதுக்கு கௌரவமாக எழுதி கொடுத்துட்டு பிரச்சனை இல்லாமல் வரலாம்னு தான் கொடுத்தேன்னு இவன் பரிதாபமாக சொன்னான். அதை கேட்டதும் அவன் சம்சாரத்துக்கு ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. பரவாயில்லைங்க, நான் விவரம் தெரியாமல் பேசிட்டேன். நீங்கள் இதனால் வர எந்த கெட்ட பேரும் கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருந்து சாதிச்சிட்டீங்க. நாட்டில் அவனவன் சரக்கு அடிச்சுட்டு மல்லாந்து கிடக்கான், வேலைக்கு கூட போகாமல். நம்மக்கிட்ட காசு வேணா கம்மியாக இருக்கலாம், ஆனால் கௌரவம் இருக்குங்க. ரெண்டு பிள்ளைகளை கட்டி கொடுக்குறப்ப காசு சம்பாரிச்சுக்கலாம், ஆனால் கௌரவத்தை விட்டோம்னா அது போனது போனது தான், திரும்ப வரவே வராது. என்ன வேற வேலைக்கு, அதுவும் உங்களால் முடிஞ்ச வேலைக்கு போங்க. நானும் இங்கனக்குள்ள ஒரு பணியார கடை போடுறேன், அதில் வார வருமானத்துக்குள்ளே செலவு செய்வோம். மக சொன்ன மாதிரி ஒரு வருஷத்தில் அவள் வேலைக்கு போவா, அப்புறமெல்லாம் சரியாயிடும். நான் ஒரு ஆக்கங்கட்டவன், நாட்டு நிலவரம் தெரியாமல் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு கண்ணு கலங்க. ஆமாப்பா, பிரச்சனை எல்லாரும் சேர்ந்து சமாளிப்போம். நானும் அம்மாவுக்கு உதவி பண்ணுறேன். காலேஜுக்கு போய்கிட்டே நீங்கள் உங்களால் முடிஞ்ச வேலைக்கு போங்க. உங்களை பார்த்தா பாவமாக இருக்குப்பா. நான் மூத்தவ, என்னையும் எதனாச்சும் வேலைக்கு சேர்த்து விடுங்கப்பா. நானும் சம்பாதிக்கிறேன்னா சின்னவ. வேணாம்டா செல்லம், நீ படி, உனக்கு இப்போ முக்கியம் படிப்பு தான். வேலைக்கு போகிற வயசு இல்லை, நல்லா படித்து நல்லா வேலைக்கு போய் நல்லா இரு, அது போதும்னு சொல்லி ரெண்டு மகள்களையும் தட்டி கொடுத்தான் அந்த விருப்பமில்லாமல் விருப்ப ஓய்வு வாங்கிய இளமுதியவன்.